அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. என்னுடைய சேனலில் ஆல்ரெடி நான் பிளேலிஸ்ட் போட்டிருக்கேன். நீங்கள் இன்ஷால்லா அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்றாக புரியும். நானும் கற்றுக்கிட்டு நீங்களும் கற்றுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். இன்ஷால்லா ஏதாச்சும் தவறுகள் ஏதாச்சும் சொல்லியிருந்தால் அல்லாவுக்காக மன்னியுங்கள். வாங்க பாடத்துக்குள்ளே போயிடலாம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். தஜ்வீதின் முக்கியத்துவம். தஜ்வீத் அப்படின்னா என்ன நமக்கு தெரியும். எப்படின்னா அல்லாஹ்வுடைய குர்ஆனை ரீட் பண்ணுறதுக்கு முன்னாடி சில விதிமுறைகள் இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ரீட் பண்ணுறது தான் அல்லாஹ் விரும்புகிறான். நாமளும் அதுதான் விரும்பணும். ஓகேங்களா? அழகிய முறையில் தான் நம்ம ஓதணும். அப்போ அதோடைய தஜ்வீதோடைய முக்கியத்துவம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து தஜ்வீதை என்ன செய்வோம், நம்ம வந்து ஆர்வத்தோட படிப்போம். ஓகேங்களா? இது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இவ்வுலகில் எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் பிறக்கிறார்கள். என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வந்து பிறக்க தான் செய்கிறாங்க, அப்படி தானே? இறக்கிறார்கள். அவர்களும் தன் நாடியவர்களுக்கே இஸ்லாம் என்னும் நேர்வழியை அல்லாஹ் வழங்குகிறான். அப்படின்னா என்ன சொல்ல வராங்க, இந்த உலகத்தில் வந்து கோடிக்கணக்கான மக்கள் வந்து பிறக்கிறாங்க, இறக்கவும் செய்கிறாங்க. அது அல்லாஹ் யாருக்கு நாடி இருக்கானோ அவங்களுக்கு மட்டும்தான் அல்லாஹு தாலா நேர்வழி தருவான். எல்லாத்துக்குமே அல்லாஹ் தரமாட்டான். அப்போது அல்லாஹ் யாருக்கு அருள் செஞ்சுருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அல்லாஹுடைய ஞானத்தை கல்வியையும் தெரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இன்னும் அதிலும் தான் நாடியவர்களுக்கே தன் வேதத்தின் மீது பற்றுதலையும் அதை கற்பதிலும் ஆவலையும் அருள்கிறான். என்ன சொல்கிறாங்க, அங்கே வந்து அல்லாஹு தாலா தான் மார்க்கத்தில் இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு மார்க்கத்தில் பிறக்க வச்சு, அது மட்டும் இல்லை, முஸ்லீமான எல்லாரும் தான் பிறக்கிறாங்க முஸ்லீமா. ஆனால் அதில் ஒரு ஆர்வம் வேணும். எல்லாருமே ஆர்வத்தோடு இஸ்லாத்தை கற்றுக்குருவாங்களான்னு கேட்டால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அதான் இங்கே சொன்னாங்க, அல்லாஹ் யாருக்கு நாடி இருக்கானோ அவங்களுக்கு மட்டும்தான் வேதத்தின் மீது ஒரு பற்றுதலையும் அதை கற்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தையும் அல்லாஹு தாலா கொடுக்கிறான். அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மக்களில் நாம் ஆனதற்கு நன்றி செலுத்தும் அதே நேரம் உயிர் உள்ளவரை அந்த ஆவலும் தேட்டமும் குறையாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று துவா எந்நேரமும் நம்மில் இருக்க வேண்டும். அப்படின்னா இப்போ நான் லேர்ன் பண்ணதை உங்களுக்கு நான் கற்றுக்கிறேன். கற்றுக்கிட்ட எல்லாருமே இந்த சேனலில் கேட்பீங்களா அப்படின்னா இல்லை. தான் ஆர்வத்தோடு தேடுறவங்க மட்டும்தான் அந்த சேனல் என்னென்ன அப்படிங்கிறத மாதிரி தினமும் நான் என்ன போடுறேன் அப்படிங்கிறத லேர்ன் பண்ண. அப்போது நான் அதுக்கு முன்னாடி நான் அல்லாஹ் தாலாட்ட நன்றி செலுத்துவேன். என்ன இந்த ஒரு மார்க்கத்தில் இருந்த பற்றுதலை எப்பயுமே குறையாமல் இதன்படி நான் பற்றி பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எந்நேரமும் அல்லாஹ் தாலாட்ட துவா கேட்கணும். ஏன்னா நம்மளோட ஈமானை எப்போ பார்த்தாலும் அல்லாஹ்கிட்ட துவா கேட்டு அதிகரிக்க தான் செய்யணுமே தவிர குறைக்கக்கூடாது. ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து எதுவுமே கேட்காம இருந்தால் என்னோடய ஈமான் வந்து எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னா இல்லை. கண்டிப்பாக மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அவங்களோட ஈமான ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்க செய்ய வேண்டும். அது அனைவர் மீதும் கட்டாயம். ஏன்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு விஷயத்தில் தவறுகள் செய்யக்கூடியவர்கள் தான். அதை நம்ம தவறுகளே செய்யாமல் இருக்கணும்னா அல்லாஹ் மீது பற்றுதலும் ஆர்வமும் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து தவறுகள் செய்யாமல் இருக்க நம்மளை வந்து பாதுகாக்கலாம். அதுக்கு வந்து நம்மளை வந்து துவா கேட்கணும். எந்நேரம் பார்த்தாலும் அல்லாஹோட துவா. ஒரு தொழுகை அப்படின்னா என்ன, அதுக்குரிய அல்லாஹ்வுடைய நோக்கம்னா என்ன, அல்லாஹ்கிட்ட போய் பேசுங்க, துவா கேளுங்க, அதுக்கு தான் தொழுகை அப்படிங்கிற ஒரு இதே வந்துச்சு. ஓகேங்களா? அது தொழுது முடிச்சாச்சு போகணும் அப்படின்னு இல்லாமல் எந்நேரம் பார்த்தாலும் துவா கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன் உஷ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அவங்க வந்து சொல்கிறாங்க. இதை என்ன சொல்கிறாங்கன்னா, கால கூறுகிறார்கள், ஹைருக்கும் மன் த அல்லம குர்ஆன வ அல்லமஹு ரவாஹு புகாரி. அப்படின்னா குர்ஆனை தானும் கற்று அதை பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவரை உங்களில் சிறந்தவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்போ அல்லாஹ் தாலா எனக்கு கல்வியை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து நான் போய் லேர்ன் பண்ணுறேன். ஆனால் எல்லாராலையுமே கல்வியை வந்து காசு கொடுத்து இஸ்லாத்தை கற்றுக்கிறன்னு முடியாது. ஸோ என்னால் முடிஞ்சது நான் கற்றுக்கிட்டு நீங்களும் லேர்ன் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில். ஏன்னா அல்லாஹ் தாலா என்ன சொல்லியிருக்கான், நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்தால் மட்டும் போதாது, நீங்கள் கற்றுக்கிட்டதை பிறருக்கு எத்தி வச்சிங்களா அப்படிங்கிறதான் அல்லாஹுடைய முதல் கேள்வி. நம்ம லேர்ன் பண்ணணும், அடுத்தவங்க வந்து நம்மளை வந்து நீ பெரிய ஆலிமா அப்படிங்கிற சொல்கிறதுக்காக நம்ம கற்றுக்கிற கூடாது. அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவன், உங்கள் மனதில் என்ன இருக்கும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் அறிந்தவன். ஸோ நீங்கள் கற்றுக்கிட்டு பிறருக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு தான் அல்லாஹ் தாலா சொல்கிறான். குர்ஆனை கற்றல் என்னும் போது அதை கற்க வேண்டிய முறைப்படியே கற்பதே இங்கு நோக்கமாகும். அப்படின்னா நம்ம குர்ஆனை ஏனோ தானோ அப்படிங்கிறது கற்கக்கூடாது. அதை என்னென்ன முறைப்படி இருக்கோ அதன்படி நம்ம கற்று அதன்படி அமல் செய்து அதன்படி தான் ஓதணும். அதுதான் சொல்கிறாங்க. முறைப்படி என்பது தஜ்வீத் முறைப்படி குர்ஆனை கற்பது தான் கூறுகிறது. அப்போ இங்கே முறைப்படி ஓதணும் அப்படின்னா எதை சொல்கிறாங்க, தஜ்வீதை தான் முறைப்படி ஓதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி தஜ்வீத் என்றால் என்ன அப்படிங்கிறது தெரியணும். தஜ்வீத் என்பது ஜவத என்னும் வினை சொல்லின் வேர் சொல்லாகும். ஜவத என்னும் வார்த்தை அழகாக்குவது, தெளிவாக்குவது, சரியாக செய்வது போன்ற பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ அந்த தஜ்வீத் அந்த இருக்கிற ஜவ்வத அப்படிங்கிறதுனா அதை வச்சு ஓதுனா அழகாகுமா, தெளிவாகுமா, சரியாக செய்வது, அதுதான் அதுக்குரிய அர்த்தம். இஸ்லாமிய மார்க்கத்தில் தஜ்வீத் என்றால் அரபி எழுத்துக்களின் உச்சரிப்பையும் தன்மையையும் அறிந்து முறையாக அதன் சட்டங்களுடன் குர்ஆனை ஓதுவதாகும். அப்படின்னா இஸ்லாத்தின் மார்க்கம்படி தஜ்வீத் அப்படின்னா அரபியோட எழுத்தை வந்து எப்படியெல்லாம் உச்சரிக்கணும், அந்த உச்சரிக்கிறோடைய தன்மைகள் என்ன, அது எப்படியெல்லாம் என்னென்ன சட்டங்கள் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சு நம்ம ஓதுறதான் தஜ்வீத் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ இங்கே வந்து தஜ்வீத் வந்து அவசியம் என்ன, தஜ்வீது நம்ம வந்து ஓடுறதுக்கு என்ன அவசியம் அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், என்ன சொல்கிறான்? வரதிலில் குர்ஆன தர்த்தில அப்படின்னா இந்த குர்ஆனை நன்கு திருத்தமாக ஓதுங்கள். அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அல்லாஹ்வே சொல்கிறோம், நீங்கள் வந்து குர்ஆனை ஓதுனா அதை வந்து திருத்தமாக ஓதுங்கள். அப்படின்னா எல்லாத்தையும் லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருத்தி நல்லா நிதானமாக ஓதுங்கன்னு சொல்கிறான். குர்ஆனை திருத்தமாக சரியாக அழகாக ஓத வேண்டும் என்பது அல்லாஹுவின் கட்டளையாகும். அப்போ நீங்கள் குர்ஆனை ஓத முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் லேர்ன் பண்ணும் அப்படி கற்றுக்கிற ஒரு ஆர்வம் இருந்தால் கண்டிப்பாக இன்ஷால்லா தஜ்வீது முறைப்படி நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஓதலாம். ஓகேங்களா? இப்போ இன்ஷால்லா அது எல்லாமே நம்ம இந்த சேனலில் போடுவோம், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இவ்வசனத்தில் தர்த்தில் என்பது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவது ஒரு விளக்கம் அறிவிக்கப்படுகிறது. அப்படின்னா இந்த தர்த்தில் அப்படின்னு ஒரு வேர்டு வருதுன்னா அதுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறாங்க என்னன்னா, தர்த்திலல் தஜ்வீதுல் ஹுருஃபி வ மஹ்ரஃபத்துல் உகூஃபி. அப்படின்னா தர்த்தில் என்றால் எழுத்துக்களை சரியாக உச்சரிப்பதும் நிறுத்தி வேண்டிய இடங்களை அறிவதும் ஆகும். அப்படின்னா இங்கே தர்த்தில் அப்படின்னா எந்த இடத்துல நம்ம நிறுத்தணும், எந்த இடத்துல நிறுத்தக்கூடாது, எந்த இடத்துல எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு ஓதுறது தான் தர்த்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டான ஓதுறது. குர்ஆனை எவ்வாறு அருளப்பட்டதோ அவ்வாறே அதை ஓதுவது அல்லாஹு விரும்புகிறான். அப்போ எப்படி நம்ம குர்ஆன் நமக்கு வந்து அருளப்பட்டதோ அதில் இருக்கிறபடி நம்ம ஓதுறதான் அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், விரும்புகிறான். அல்லாஹ் வந்து கூறுகிறான், லினுசப்பித பிஹு ஃபுஆதக வரத்தல்நாஹு தர்த்தில். அப்படின்னா இதை கொண்டு உமது இதயத்தை உறுதிப்படுத்துவதற்காக. இதை நம்ம குர்ஆன் வாசிச்சாமே நம்மளோட இதயம் என்ன ஆயிரும், உறுதியாகிரும். இதன் படிப்படியாக நாம் இறக்கினோம். நம்ம வந்து என்ன சொல்றோம், அல்லாஹ் இதை வந்து படிப்படியாக தான் குர்ஆனை வந்து இறக்கியிருக்கான். இன்னும் இதை நாம் நிறுத்தி நிதானமாக உமக்கு ஓதி காண்பித்தோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து எப்படி நிறுத்தி நிதானமாக ஓதணும் அதையும் உங்களுக்கு வந்து காண்பித்தோம்னா சொல்லி தந்திருக்காங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா கூறுகிறான். தர்த்தில் என்பது திருத்தமாக ஓதுதல் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார். அப்போ தர்த்தில்னா என்னது, திருத்தமாக கரெக்டாக ஓதுறது தான் தர்த்தில். ஒவ்வொரு எழுத்தையும் சரியாக உச்சரித்தல் என அல் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார். இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு எழுத்தையும் கரெக்டாக உச்சரிப்பது வந்து சொல்றாங்க. இன்னொன்று மெதுவாக நிறுத்தி நிறுத்தி ஓதுவது என இப்னு கசீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்றாங்க. தஜ்வீத் என்பது குர்ஆனை ஓதுவதற்கு கொடுக்க வேண்டிய உரிமையாகும். அப்போ தஜ்வீத்னா என்னது, ஒரு குர்ஆனை ஓதுவதற்கு என்னென்ன உரிமை இருக்கோ அது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு ஓதுறதான் தஜ்வீத் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு எழுத்திற்கும் அதன் உரிமையை கொடுத்து தவறுகளை தவிர்த்து குர்ஆனை அழகான முறையில் ஓதுவதற்கு தஜ்வீத் கற்பது அவசியமாகும். அப்போ ஒவ்வொரு எழுத்திற்கும் அதுக்குன்னு ஒரு உரிமை இருக்குது. இப்போ என்னுடைய உரிமை என்ன, உங்களுக்குன்னு என்ன உரிமை இருக்குது, அதெல்லாம் அதே மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் அதுக்கு அதுக்குன்னு ஒரு உரிமை இருக்கும். அந்த உரிமையை கொடுத்து தவறுகளை வந்து நம்ம வந்து அறவே தவிர்த்திடணும், முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்திடணும். குர்ஆனுடைய இதை வந்து அழகான முறையில் வந்து தஜ்வீத் முறைப்படி கற்பது தான் அவசியமாகும். இவ்வாறு தவறுகளை லஹன் கஃப், மறைவான தவறுகள் அப்படின்னா தவறுகளை வந்து என்ன சொல்கிறாங்க, லஹன் கஃப், கஃபி அப்படின்னா மறைவான தவறுகள். நமக்கு வந்து தவறுகள் வரும், ஆனால் அது வந்து தெரியாமல் இருக்கும், அதுதான் மறைவான தவறுகள். எனினும் லஹுன் ஜலீல் அப்படின்னா வெளிப்படையான தவறுகள். அப்படின்னா ஓதுனா இது தவறாக ஓதுறாங்க அப்படின்னு நம்மளால் தெரிஞ்சிச்சுன்னா அதை லஹுன் ஜலீல் என்னும் மார்க்க அறிஞர்கள் இரு வகையாக பிரித்துள்ளார்கள். அப்போ தவறுகளை மொத்தம் இரு வகையாக வந்து மார்க்க அறிஞர்கள் பிரித்துள்ளார்கள். இவற்றை பற்றி தனி தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் தனி தலைப்பிலே நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். இவ்வகையான தவறுகளை நீங்கி சரியான முறையில் ஓத தஜ்வீத் கல்வி மிகவும் அவசியமாகும். அப்போ இந்த தவறான இந்த இதெல்லாத்தையும் தவிர்த்துட்டு சரியான முறையில் தஜ்வீத கல்வியை கற்றுட்டு அதுக்கப்புறம் ஓதுறது மிக அவசியமானதாகும். இப்போ அல்லாஹு கூறுகிறான், அல்லதீன அத்தைனாஹுமுல் கிதாப யதுலூனஹு ஹக்க பிலாவதீஹி உலாஈக யுஹ்மினூன பிஹி வம்மன் யக்ஃபுரு பிஹி ஃப உலாஈக ஹுமுல் ஹாசிரூன். அஸ்தக்ஃபிருல்லாஹ். நானும் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு கரெக்டான முறையில் குர்ஆன் ஓதுறதுக்கு அவ்வளோவா தெரியாது. அல்லாஹ் தாலா மன்னிப்பான். ஓகேங்களா? இப்போ இதுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, யாருக்கு நாம் வேதத்தை கொடுத்தோமோ அவர்கள் அதை அவ்வாறே எவ்வாறு ஓத வேண்டுமோ அவ்வாறே ஓதுகிறார்கள். இப்போ நம்ம யாருக்கெல்லாம் இந்த வேதத்தை கொடுத்து ஓதுகிறோம் அவங்க எப்படி குர்ஆனில் இருக்கோ அதுபடி தான் ஓதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள்தான் அதை நம்பிக்கை கொள்வார்கள். அதுதான் வந்து முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் நம்புவாங்க. யார் அதை நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் பெரும் நஷ்டவாளிகள். அதை நம்புனா நம்மில் சேர்ந்தவர்கள், அதை நம்பலைன்னா அவங்க தான் நஷ்டவாளிகள் சொல்கிறாங்க. இவ்வசனத்தில் ஹக்க திலாவத்தி என்பதற்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கூறுவதாவது, ஓதுபவர் ஓதுவதின் ஹலாலை பேணி ஹராமை தவிர்த்து, அப்படின்னா ஹலாலை பேணியும் ஹராமை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்தும் அல்லாஹுவிடம் இருந்து எவ்வாறு அருளப்பட்டதோ அவ்வாறே வந்து அதனை ஓதுவதாகும். எந்த ஒரு தப்புமே இல்லாமல் அதன்படி வந்து ஓதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தஜ்வின் சட்டங்களே குர்ஆன் இருந்து பெறப்பட்டவையே ஆகும். அல்லாஹ்விடம் இருந்து எவ்வாறு அருளப்பட்டதோ அவ்வாறே அல் குர்ஆனை ஓத வேண்டும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு ஓதினார்களோ அவ்வாறே ஓதுவதாகும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு சொல்லிக் கொடுத்தா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க ஓத. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்துட்டு நம்ம எல்லாருமே கற்றுக்கிட்டோம். அப்போ அவங்க எப்படி சொல்லிக் கொடுத்தாங்களோ அதுபடி தான் நம்ம வந்து ஓதணும், மித்த அளவுக்கு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ரமலானின் ஒரு தடவை குர்ஆன் ஓதி காண்பிக்கப்பட்டது. அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒவ்வொரு வருஷத்தில் ரமலான் மாதத்தில் ஒரு குர்ஆனை ஒரு தடவை வந்து சொல்லி கொடுப்பாங்க. யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் மரணித்த ஆண்டு 2 தடவை ஓதி காண்பிக்கப்பட்டது. அப்போ மரண நேரத்தை அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு மரணம் வரப்போகுது அப்படிங்கிறத அல்லாஹ் அறிந்தவன், அப்படிதானே? அப்படிங்கிறப்ப மட்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க 2 முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜிப்ரீல் ரலியல்லாஹு அன்ஹு ஜிப்ரீல் அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானின் குர்ஆன் முழுவதையும் ஓதி காட்டுவார்கள். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த ரமலான் மாதத்தில் வந்து முழு குர்ஆனையும் வந்து ஓதி காண்பிப்பாங்க. யார்கிட்ட? ஜிப்ரீல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட, அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட. அதன்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கும் சஹாபாக்கள் தபாயின்கள் அவர்கள் தங்களின் அடுத்த தலைமுறைகளாக எப்படி அடுத்தடுத்த தலைமுறை எல்லாத்துக்குமே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சஹாபாக்கள் அவங்களுக்கு அடுத்து இருக்கிறவங்கள்ட்ட இப்படியே சொல்லி கொடுத்தாங்க. ஓகேங்களா? குர்ஆன் எழுத்து வடிவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்படவில்லை. குர்ஆன் வந்து எழுத்து வடிவில் வந்து அவங்களுக்கு வந்து அருளப்படவில்லை. அப்படின்னா காகிதத்தில் எழுதப்பட்ட ஒரு வேதத்தையே நாம் உம் மீது இறக்கி வைத்து அதனை அவர்கள் தம் கைகளால் தொட்டு பார்த்த போதிலும் இது பகிரங்கமான சூனியத்தை தவிர வேறில்லை என்று அந்நிராகரிப்போர் நிச்சயமாக சொல்வார்கள். அப்படின்னா ஒவ்வொரு இதையும் நாங்கள் காகிதத்தில் எழுதி நாங்கள் இது பண்ணணும், அதில் வந்து சூனியம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இது கூட பொய் அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. குர்ஆன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வாறு கற்றுக் கொடுத்தார்களோ அவ்வாறு தான் நாமும் வந்து ஓதணும். எப்படி வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி சொல்லி கொடுத்தாங்களோ அதுபடி தான் நம்ம வந்து ஓதணும். தஜ்வீதுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அவர்களிடம் இருந்து குர்ஆனை கற்றார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தஜ்வீதின் முறைப்படி யார்கிட்ட கற்றுக்கிறாங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கற்றுக்கிறாங்க. அவ்வாறே அதை வந்து தம் தோழர்களுக்கும் கற்பித்தார்கள். எனவே தஜ்வீத் முறைப்படி ஓதுதல் நம் அனைவர் மீதும் கண்டிப்பான ஒரு கட்டாயமாகும். இயலாமல் அல்லது கற்கும் மாணவர்கள் கற்கின்ற காலம் வரை தவிர்க்க இயலாத காரணங்களால் தவறிழைத்தால் குற்றமாகாது. அப்படின்னா இயலாமலும் கற்கவே முடியலை, இல்லைன்னா கற்கும் மாணவர்கள் கற்கின்ற காலம் வரை தவிர்க்க இயலாத காரணங்களால் தவிர்த்தால் குற்றமாக. அப்படின்னா கடைசி வரை தாங்க வந்து கற்றுக்கிறவே முடியாத சூழ்நிலை தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக தஜ்வீத் முறைப்படி தான் ஓதணும். அல்லாஹ் அனைவருக்கும் அருள் புரிவானாக. எனினும் கற்பதும் கற்றபடி ஓதுவதும் அல்லாஹ்விடமிருந்து சிறந்தது என்பதிலேயே இங்கே கல்வி குறித்து வலியுறுத்தப்படும். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, அல்லாஹ் தாலா எப்படி சொல்லி கொடுத்துருக்கான், தஜ்வீத் முறைப்படி தான் ஓதணும், அப்படி அதுபடி ஓதி அதன்படி கற்பது தான் மிக சிறந்தது அப்படின்னு சொல்கிறான். சஹாபாக்கள் காலத்தில் தஜ்வீத் வகுப்புகள் இருந்தனவா அப்படின்னு கேட்குறாங்க. பிறகு இப்பொழுது ஏன் அப்படின்னா, அரபுலக தாண்டி உலகளவியல் அளவில் அப்போ அரபுலகத்தை தாண்டி உலகளவில் இஸ்லாம் பரவத் தொடங்கியது. அரபு மொழியும் அதன் உச்சரிப்புகளும் அந்நிய நாட்டவர்களுக்கு நாவிற்கு பரிச்சயமன்றதாக இருந்தது. எனவே குர்ஆன் ஓதுவதை பாதுகாக்க இஸ்லாமிய அறிஞர்கள் குர்ஆனை ஓதுவதற்குரிய சட்டங்களை முறைப்படுத்தி தொகுத்தனர். அப்படின்னா நம்ம குர்ஆன் வந்து அங்கிட்டு இங்கிட்டு அரபு நாட்டுகளுக்கு பரவுச்சு. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய அறிஞர்களும் ஓதுவதற்குரிய சட்டங்கள் என்ன அப்படிங்கிறதையும் தொகுத்தார்கள். பின்னர் வரும் தலைமுறைகளுக்காக கண்ணியத்திற்குரிய மூத்த அறிஞர்களால் முறைப்படி தொகுக்கப்பட்ட அந்த சட்டங்கள் அடக்கிய கல்வியை இல்மு தஜ்வீத் என்று கூறுகிறோம். அப்போ அதுபடி தான் ஓதணும் அப்படிங்கிறது மூத்த அறிஞர்கள் சொல்லி இது பண்ணது தான் தஜ்வீத். அதுதான் இல்மு தஜ்வீத்னு சொல்லி இப்போ நம்ம அதை கற்றுக்கிட்டு வரோம். இஸ்லாமிய மார்க்கத்தின் கல்விகளை ஆசிரியர் மூலம் கற்பது எவ்வாறு அவசியமோ அதே போல தஜ்வீத் கல்வியையும் ஆசிரியர் துணையுடன் கற்பது தான் அவசியமாகும். இஸ்லாமிய மார்க்கத்துடைய கல்வியை எப்படி ஆசிரியர் வச்சு நம்ம கற்றுக்கிறோமோ அதேபடி தான் ஒரு தஜ்வீதை நம்ம கற்றுக்கிறப்பமும் ஒரு முறைப்படியான ஒரு ஆசிரியர் மூலியமும் நம்ம வந்து கற்றுக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டில் வாழ்ந்த மிக சிறந்த மார்க்க அறிஞராக முகமது பின் அல் ஜசாரி அவர்கள் தம்முடைய பிரபலமான கவிதை வடிவிலான தஜ்வீத் நூலில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்கள். அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க என்ன அப்படின்னா, தஜ்வீதை கற்று அதன்படி ஓதுதல் கட்டாயமாகும். தஜ்வீதை கற்று அதன்படி ஓதுறது தான் கட்டாயம். அது இல்லாமல் குர்ஆனை ஓதுபவர் அதில் பாவம் செய்கிறார். அது இல்லாமல் ஏனோ தானோ ஓதுறது கூட பாவம் தான். ஆனால் அல்லாஹ் அறிந்தவன். ஓகேங்களா? இவ்வாறு கூறுவதும் மூலம் தஜ்வீதின் முக்கியத்துவத்தை இமாம் அவர்கள் வலியுறுத்த இது மூலியமா என்ன நமக்கு தெரிவது, கண்டிப்பாக தஜ்வீத் தெரிஞ்சு நம்ம குர்ஆன் ஓதணும் அப்படிங்கிற அவசியம் தெரிவது என்பது நாம் புரியலாம். மேலும் இவர்களில் அல் ஜசரியா கவிதைகள் செய்யுங்கள் தஜ்வீத் பயிலும் மாணவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக விளங்குகிறது. அவற்றை மனனம் செய்வதன் மூலம் ஒருவர் தஜ்வீதின் அனைத்து சட்டங்களையும் தன் விரல் நுனியில் வைத்து கொள்ளலாம். அப்போ தஜ்வீதை படித்து விரல் நுனியில் வச்சுக்கிறது அவசியமாகும். தஜ்வீதை படித்து அதன்படி அல் குர்ஆனை ஓதி அல்லாஹுவின் பொருத்தத்தை பெற அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அப்போ கண்டிப்பாக தஜ்வீதை படித்து அதன்படி நம்ம ஓதி அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு அல்லாஹ் தாலா தான் அருள் புரியணும். ஏன்னா அல்லாஹ் தான் சொல்கிறான், நான் உங்களுக்கு நேர்வழி தந்தால் தான் நீங்கள் நேர்வழி ஆகுவீங்க அப்படிங்கிறது. அப்போ இன்ஷா அல்லாஹ் அல்லாட்ட ஒவ்வொரு நாளும் துவா செய்து தஜ்வீதின் முறைப்படி நம்ம வந்து ஓத அல்லாஹ் தாலாட்ட துவா கேட்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸை அடுத்து பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. யா அல்லாஹ், எங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.